அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் velmaaral மகா மந்திரத்தை விளக்கத்தோட நாம இன்னைக்கு பார்க்க போறோம். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்துல velmaaral அப்படின்ற அந்த ஒரு பதிகத்தை நிறைய பேர் பாராயணம் பண்றதுக்கு ஆர்வத்தோட இருக்கீங்க. அது நம்ம வீடியோல போட்டோம் இல்லையா, அந்த கமெண்ட்ஸ் மூலமாவே நான் நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். உங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. முருகனுடைய அருள் நம்ம எல்லாருக்குமே பரிபூர்ணமா கிடைக்கட்டும்னு சொல்லிட்டு பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாச சுவாமிகள் அருளி செய்த சஸ்திர பந்தம் வியாபாரம், தொழில், பதவி சிறக்கவும் எதிர்மறை எண்ணங்கள் மறையவும் பாராயணம் செய்ய வேண்டிய பாடல் என்னன்னு கேட்டீங்கன்னா இதுதான். வாழவே தாந்தப்பா வாசம்போ கத்தன்பா மாலை பூ நே மதிரமால் வளர்தே சாலவ மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வா பாதந்தா வேலவா. இப்போ விநாயகர் துதி. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இந்த பாடலை விநாயகர் துதி. அதாவது நம்ம எந்த ஒரு காரியம் தொடங்குறதுக்கு முன்னாடியும் விநாயகருடைய அருள் இருந்தா மட்டும்தான் அந்த காரியம் ஜெயிக்கும் இல்லையா? அதனால விநாயகரை வணங்கிட்டு தான் நம்ம அடுத்த தெய்வங்களையே நம்ம வணங்கணும், சரிங்களா? இப்போ velmaaral தோற்றம் பற்றி பார்த்துடலாம். சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் வள்ளிமலையில் ஒரு மந்திரவாதி தன்னை திரிலோக முருகன் என்று சொல்லிக் கொண்டு அவர் கற்ற வித்தைகளை வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் முன்பு செய்து காண்பித்து தனது ஆணவத்தை, அதாவது பெருமையை வெளிக்காட்டினான். அப்போது முருகன் அருளால் சுவாமிகள் அருணகிரிநாதர் அருளி செய்த வேல் வகுப்பில் உள்ள பதினாறு வரிகளை முன்னர் பின்னர் வருமாறு நான்கு சுற்றுகளாக அறுபத்தி நான்கு வரிகள் அமைத்து பாடினார். இதுவே velmaaral மகாமந்திரம் எனப்படுகிறது. சுவாமிகள் பாடும்போது அந்த மந்திரவாதியின் உடல் முழுதும் எரிவது போன்று உணர்ந்து தனது தவறை மன்னிக்க வேண்டி சுவாமிகளின் பாதங்களில் சரணாகதி அடைந்தாராம். பாத்தீங்களா எவ்வளவு அருமையான, பாத்தீங்களா எவ்வளவு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு velmaaral அப்படின்னு. velmaaral பாராயணம் செய்யறதுனால நமக்கு ஏற்படுற பயனை பத்தி இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். எல்லாருமே இதுதான் ஒரு ஆவலோட எதிர்பார்த்து காத்திருப்போம் இல்லையா? வேல் வகுப்பு ஔஷதம் மாதிரி, ஒரு மருந்து நோய்களை தீர்ப்பது மாதிரி இந்த வகுப்பு புற நோயை நீக்கும், பிறவிப்பிணியை போக்கும். வேல் ஞானம் ஆதலால் அதை படிப்பவர்களுக்கு ஞானத்தை கொடுத்து பேரின்ப வாழ்வை கொடுக்கும். முருகன் வேறு வேல் வேறு அல்ல. கந்த கடவுள் பவரோக வைத்தியநாத பெருமாள். ஆகையினால் வேலாயுதமும் பிறவியை அழிக்கும் பெரிய மருந்து. எவர் ஒருவர் நாற்பத்தி எட்டு நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் வேல்மாறலை தொடர்ந்து பாராயணம் செய்வார்களோ அவர்களது நியாயமான கோரிக்கைகள் கட்டாயம் நிறைவேறும் என்பது திண்ணம்.
பொருள் உணர்ந்து பிழையின்றி ஒவ்வொரு வரிகளும் படித்தல் ரொம்ப ரொம்ப அவசியம். அனைத்து பாடலுக்கும் விளக்கம் இறுதியில் கொடுக்கப்படும். இந்த துதியை பாராயணம் செய்பவர்களுக்கு திருமண தடை நீங்கும், புத்திர பேறு கிடைக்கும், காக்கை வலிப்பு, புற்றுநோய் முதலான எல்லா நோய்களும் நீங்கும், சர்வ ரோக நிவாரணியாகும் என்பதில் எந்த சந்தேகமும் தேவையில்லை. முருகன் மீது நம்பிக்கை வைத்து பாராயணம் செய்யுங்கள் சொந்தங்களே. முழு சரணாகதி அடைந்து வேண்டுங்கள். எண்ணியதை எண்ணியபடியே கொடுப்பார். கருணையே வடிவானவர் முருகன், காலம் அறிந்து ரட்சிப்பார். ஒன்னு சொல்லட்டுமா, நீங்க முருகர் கிட்ட வேண்டும் போது, முருகா எனக்கு நீ மட்டும் இருந்தா போதும், நீ கூட இருக்கும்போது எனக்கு என்ன கவலை, எனக்கு வேற ஒண்ணும் வேணான்னு சொல்லி பாருங்க. அந்த முருகனே உங்களுக்கு காட்சி தருவார், உங்க கூட வந்து உங்களுக்கு வேண்டிய எல்லாத்தையுமே செய்வார். சோ அதனால முருகர்கிட்ட வேண்டும் போது எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்காதீங்க. முருகரே நீங்க தான் எனக்கு வேணும்னு கேளுங்க. விடாப்பிடியா நில்லுங்க, சரியா? சரி, மந்திரம் என கூற காரணம் என்ன தெரியுமா? திருத்தணியில் என்ற அடி அறுபத்து நான்கு அடிகளுக்கு இடையில் அடிக்கு ஒன்றாக அறுபத்து நான்கு முறையும், அடிகள் இரண்டு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ஐந்து, அறுபத்தி ஒன்றாக நான்கு முறையும், ஆதியில் இருபது முறையும் இறுதியில் இருபது முறையுமாக கூட்டுத்தொகையாக நூற்றி எட்டு முறை வருகிறது. இந்த நூத்தி எட்டு முறை பாராயணம் செய்வதை நாம் மந்திரம் என சொல்வோம். வேலின் பெருமையை கூறுவதால் இது வேல்மாறல் மகா மந்திரம் ஆயிற்று. எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த வேல்மாறலை மட்டும் பாராயணம் செய்தால் போதும், அவை அனைத்தும் தீர்ந்து மகிழ்ச்சி நிலைக்கும், நம்பிக்கை பிறக்கும். நம்புங்கள் சொந்தங்களே, நம்பிக்கை தானே வாழ்க்கை. வேலும் மயிலும் சேவலும் துணை, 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 வேலும் மயிலும் சேவலும் துணை. இதை ஆறு முறை சொல்லுங்கள். சொல்லிவிட்டு திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இந்த அடியை முதலில் இருபது முறை ஓதுங்கள். அதே போல் கீழே தொடர்ந்து இப்போது நாம் அதே போல் இப்போது நான் சொல்லக்கூடிய இந்த தொடர்ந்து வரக்கூடிய ஒவ்வொரு அடியின் முடிவிலும் திரு என்ற இடத்தில் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை அந்த முழு அடியையும் நாம் கூற வேண்டும், சரிங்களா? பருத்த முளை, சிறுத்த இடை, வெளுத்த நகை, கருத்த குழல், சிவத்த இதழ், மரச்சிறுமி வெளிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. மீண்டும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் மரத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை களற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலை. இப்படியாக ஒவ்வொரு அடிகளுக்கும் அடுத்து நீங்க திருத்தணியில் இந்த வார்த்தைகளை பயன்படுத்தணும், இந்த மந்திரத்தை பயன்படுத்தணும். சரி, இப்போது நாம் அந்த முக்கியமான விஷயங்கள் இருக்கு இல்லையா, அந்த அடிகள் இருக்கு இல்லையா, அந்த அடிகளை பாராயணம் பண்ணலாம். பனைக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நீ களத்து முளை தெரிக்கவரமாகும். சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்தளர மோதும். துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் என கோர்த்துணையாகும். தலத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பின் உண வளைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசைக்குறுகி வரைக்குகையை இடித்து வழி காணும். திசைக்கிரியை முதற்குளிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டின் இடை பறக்க அற விசைத்ததிர ஓடும். சுடற்பருதி ஒளிப்ப நில ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வளத்தும் இரு புறத்தும் அரு அடுத்திரவு பகச்சுனையதாகும். பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒளித்தவுணர் உரத்துதிர நினத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். சுரர்க்கும் முனிவரர்க்கும் அக பதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் ஒரு இடுக்கண் வினை சாடும். சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்தத்தொட இனச்சிகையில் விருப்பமோடு சூடும். சுரர்க்கும் முனிவரர்க்கும் மக பதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் ஒரு இடுக்கண் வினை சாடும். சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்தத்தொட இனச்சிகையில் விருப்பமோடு சூடும். பசி தலகை முசி தழுது முறைப்படுதல் ஒளி தவுணர் உரத்துதிர நினத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். சுடற்பரிதி ஒளிப்ப நில ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்குதல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வளத்தும் இரு புறத்தும் மறு அடுத்து இரவு பகச்சுனையதாகும். பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசைக்குறுகி வரைக்குகையை இடித்து வழி காணும். திசைக்கிரியை முதற்குளிசன் அறுத்த சிறை முளைத்தன முகட்டின் இடை பறக்க அற விசைத்ததிர ஓடும். துதிக்கும் அடி அவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணையாகும். தலத்தில் உள்ள கனத்தொகுதி களிப்பின் உணவழைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிக்க வளைவாகும். பனைக்கை முக படக்கரட மதத்தவள கச்சக்கடவுள் பதத்திடும் நீ களத்து முளை தெரிக்க வரமாகும். சிரத்த உணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்த இரு கடித்து விழி விழித்தலர மோதும். சுழற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கியலும் அறத்தை நிலை காணும். தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை களர்க்கு நிகராகும். பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி வெளிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கலர்க்கு நிகராகும். சுழற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கியிலும் மரத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலை. இப்படியாக அறுபத்து நான்கு அடிகள் இந்த திருமுடிவிலும் இந்த அடியை இருபது முறை நீங்கள் ஓத வேண்டும். வேலும் மயிலும் சேவலும் துணை என்ற அர்த்தத்தை, அந்த வார்த்தையை ஆறு முறை நீங்கள் கூறி இந்த பாடலை நீங்க நிறைவு செய்யலாம். நாளைய வீடியோவில் வேல்மாறல் பொருளை உங்களுக்கு நான் சொல்றேன். நீங்க அது வரைக்கும் இந்த வேல்மாறலை பாராயணம் பண்ணுங்க சொந்தங்களேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு முருகர் ரொம்பவே பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோகளுக்கு நீங்க பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களை. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.